Hi friends, welcome to my channel. ஒரு சந்தோஷமாக தான் பேசுகிறேன், இருந்தாலும் ஒரு சேட் நியூஸ் வேறு. அதுக்கு முன்னாடி பார்த்தீங்கன்னா அனைவருக்கும் ஆசிரியர் தின நல்வாழ்த்துக்கள். உலகத்தில் இருக்க அனைத்து ஆசிரியர்களுக்கும் ஆசிரியர் ஆக போகிறவர்களுக்கும் என்னுடைய ஆசிரியர் தின வாழ்த்துக்கள். என்ன அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இன்றைக்கி ஒரு லைவ் போட்டிருந்தேன். சரி, இன்றைக்கி ஆசிரியர் தினமாக இருக்குது அப்படின்ட்டு saree கட்டி ஒரு லைவ் போடலான்ட்டு காலையில் 10 மணிக்கெலாம் போட்டேன். லைவ் சூப்பராக போச்சு. முடிகிற வரைக்கும் பார்த்தீங்கன்னா லைவ் நல்லாவே சூப்பராக போணுச்சு. கிட்டத்தட்ட ஒரு 17,000 வியூஸ் வந்துருந்துச்சு, 153 லைக்ஸ் வந்துருந்துச்சு. ஆனால் பார்த்தீங்கன்னா அந்த என்ன ஆச்சுன்னா, லைவ் முடிச்சுட்டு வந்து அந்த சந்தோஷத்தில் நல்லா நிறைய லைக் வந்திருக்கே அப்படின்னு சந்தோஷத்தில் லைவ் முடிச்சுட்டு வெளியே வரல. என்ன பண்ணேன், என்னை மீறி என்ன நடந்துச்சுன்னு தெரில, அது கிளியர் ஆகிடுச்சு. அந்த இதை அப்லோட் பண்ணுறதுக்கு முன்னாடியே கிளியர் ஆகிடுச்சு. சாரி ஃப்ரெண்ட்ஸ், என்னோட தப்புக்காக உங்கள்கிட்ட நான் மன்னிப்பு கேட்டுக்கிறேன். அந்த மாதிரி ஒரு லைவ் கிடைக்குமா என்னன்னு தெரியல, இருந்தாலும் பார்க்கலாம், உங்கள்கிட்ட சொல்லிடலாம். ஏன்னா நிறைய பேர் லைவ் பார்த்துருப்பீங்க, வந்து மறுபடியும் பார்த்தா காணாமே அப்படின்னு நினைப்பீங்க. நானாக டெலீட் பண்ணலை, அது எப்படி ஆச்சுன்னு தெரில, அதை என்னால் திருப்பி ரெக்கவரி பண்ண முடியலை. நானும் எவ்வளவோ சர்ச் பண்ணி பார்த்தேன், என்னால் அதை ரெக்கவரி பண்ணி அதை எடுக்க முடியலை. என்ன செய்யறதுன்னு தெரியல. இருந்தாலும் ரொம்ப மனசு கஷ்டமாக இருக்குது. ஏன்னா ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே அந்த லைவ் வந்து சூப்பராக போச்சு. அதில் நல்ல விஷயங்கள்லாம் பேசியிருக்கோம், நல்ல மொமெண்ட்லாம் இருந்துச்சு. நிறைய ஆசிரியர்களை பற்றி கவிதைகள், ஒரு பொன்மொழிகள் இதெல்லாம் நல்லா பேசி நல்லா ஷேர் பண்ண ஒரு லைவு. அதை நான் லைவ் வந்து முடித்தோடனே நான் டெலீட் பண்ணல, வெளியே வர்றதுக்கு தான் வந்தேன். பை மிஸ்டேக் என்ன ஆச்சுன்னா அது கிளியர் ஆகிடுச்சு. உடனே போயிட்டு பார்க்குறேன், இது எனக்கு அந்த வீடியோஸ் அந்த இது லைவில் இல்லவே இல்லை. நானும் எவ்வளோ எவ்வளோ ரெக்கவரி பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா முடியல ஃப்ரெண்ட்ஸ். சாரி, என்னை மன்னிச்சுக்குங்க. இருந்தாலும் உங்கள்கிட்ட இந்த வீடியோவை ஷேர் பண்ணிக்கலாம் சொல்லி, ஏன்னா தேடுவாங்க நிறைய பேர், அதனால தான் சொல்லிக்கிறேன், மன்னிச்சிருங்க. இருந்தாலும் இந்த மாதிரி ஒரு லைவ் கிடைக்குமான்னு தெரில, இன்னொரு லைவ் பார்த்துக்கலாம். ஆனால் சூப்பரான லைவ், நல்லா பேசினது ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்குமே நல்லா இருந்துச்சு லைவு. பை மிஸ்டேக்ஸ் சாரி. நாளைக்கு இன்னொரு வீடியோட சந்திக்கிறேன். உங்கள்கிட்ட சொல்லிடலாமே அப்படின்ட்டு தான் பண்ணினேன். Okay, take care, bye.